வேண்டும். பண்ணிய பாவமெல்லாம் பரிதிமுன் கண்ட பணியே போல நண்ணிய நின்முன் நின்று நசித்திடல் வேண்டுமன்னாய் என்ற எட்டயபுரத்தானின் அடிதொட்டு வணங்கி ஒரு அருமையான ஒரு வீர நடையை சிரா இலக்கியக் கழகம் இந்த ஓராண்டு காலத்தை கடந்து போட்டிருக்கிறது என்கிற இந்த மகிழ்வான தருணத்தை ஆண்டு விழாவை கொண்டாடியதை விட, ஏனென்றால் சிரா இலக்கியக் கழகம், நீங்கள் சிரா இலக்கியக் கழகத்தினுடைய வரலாற்றினை இந்த ஓராண்டு கால வரலாற்றினை கேட்ட பொழுது அதிலே மகளிரிலிருந்து தான் இந்த சிரா இலக்கியக் கழகம் தொடங்கியது. மகளிர் தின விழாவைத்தான் முதல் விழாவாக கொண்டாட வேண்டும் என்று சென்ற ஆண்டு எத்தனித்தோம். அதனை மிகச்சிறப்பாக கொண்டாடினோம். அதுபோல இந்த ஆண்டினுடைய முதல் நிகழ்வாகவும் மகளிர் தின விழாவை நடந்தேறியது. ஏனென்றால் யாதுமாகியவள் பெண். வள்ளுவன் சொன்னதைப் போல பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்று கேட்டான். பெண்ணை விட இந்த உலகத்திலே பெரியதாக வேறொன்றையும் சொல்லிவிட முடியாது. பொன், பொருள், புகழ், அறிவு என்று நீங்கள் எதோடு ஒப்பிட்டாலும் சரி, பெண் என்கிற ஒரு படைப்பினை இறைவன் அல்லது இயற்கை உங்கள் பார்வையில் எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். பெண் என்கிற ஒரு படைப்பினை அவன் படைக்காமல் போயிருந்தால் மனித சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, உலக உயிர்கள் என்கிற ஒரு விதியை இறைவனோ இயற்கையோ படைத்துக் கொண்டு உருவாக்க வேண்டும் என்று எத்தனித்து இருக்கிற பொழுது பெண் என்கிற ஒன்றை மட்டுமே வைத்துத்தான் இந்த உலகம் தொடங்குகிறது. அந்த பெண் என்கிற ஒற்றை புள்ளியில் தான் இந்த உலகமே இயங்குகிறது. அதில் பிறகு பிறப்பிற்கு பிறகு மனிதன் பல்வேறு பரிணாமங்களை எடுத்துக்கொண்டு செல்கிற பொழுது, சமுதாய மாற்றங்களில் அவன் சிக்கி தவிக்கிற பொழுது, பல்வேறு ஆங்கிலத்திலே சொல்லுகிற பொழுது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் என்று சொல்வார்களே, அது போல மனிதன் எந்த பக்கம் போய் நாம் விழுவது என்பதனை தீர்மானிப்பதில் தான் அவன் மனிதனாவதும் புனிதனாவதும் அல்லது குற்றவாளியாக இந்த சமுதாயத்திலே நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாக்கப்படுவதும் அந்த புள்ளியிலே தான் இருக்கிறது. அவன் சிந்திக்க தொடங்கிவிட்டால் நான் அவன் அவன் என்று பேசுவதனால் பெண்மார்க்கு இது இல்லையோ என்று நினைத்து விட வேண்டாம். ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். இந்த கற்பு என்கிற ஒற்றை சொல்லே நம்மை என்ன பாடுபடுத்துகிறது. கற்பு என்கிற ஒற்றை சொல் ஏதோ உடலில் இருக்கிற உறுப்பு என்றுதானே இங்கே புரிந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பல்கலைக்கழகங்கள், எவ்வளவு படிப்புகள், எவ்வளவு பட்டங்கள் எல்லாவற்றையும் பெற்றாலும் கூட எவ்வளவு அறிவினை பெற்றாலும் கூட கற்பனப்படுவது சொத்திரம்பாமை என்று சொன்னாள். கற்பனப்படுவது இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம் என்று சொன்னான். ஆனால் இரு கட்சிக்கும் பொதுவாய் இருக்க வேண்டியவை இன்று பெண்ணுக்கு மட்டும் இருக்கிற ஒரு உறுப்பாக மாறி போயிருக்கிற இந்த சமூக அவலம், அந்த நினைப்பு, அந்த வக்கரம், இதுதான் இன்றைக்கு சமுதாயத்திலே பெண்ணை பார்க்கிற கோணத்திலே ஆண்களும் சில இடங்களில் பெண்ணுக்கு பெண்ணாக எதிரிகளும் இந்த கற்பு என்கிற புள்ளிக்கு வருகிற பொழுது இருக்கிறார்கள் என்பதனை மறுக்கவே முடியாது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எல்லாம் எழுத்தாளர்கள், நம்மில் பலர் கவிஞர்களாக இருக்கலாம், எழுத்தாளர்களாக இருக்கலாம், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எழுதுகோலை தொட்டு சிந்திக்க தெரிந்தவன் படைக்க தெரிந்த இறைவனுக்கு சமமானவன். அப்படி படைக்கும் தொழிலிலே இருக்கிற நாம் இந்த சமுதாயத்திற்கு என்ன தர வேண்டும் என்பதனை கற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே பெண்ணின் நிலை பற்றி அண்மையில் சிரா இலக்கிய கழகத்தில் கூட அந்த ஒரு சலசலப்பு வந்தது. காரணம் புரிதல், ஒரே ஒரு புரிதல் தான். ஒரு கவிதை பெண்ணை பற்றி எழுதுகிறார் ஒரு ஆண் கவிஞர். அவர் உண்மையிலேயே மனம் வருந்தி எழுதுகிறார். பெண்ணினுடைய நிலை இரண்டு கோணங்களிலே இருக்கிறது இந்த சமுதாயத்தில். பெண் என்பவள் எப்பொழுதும் உயர்வாகவே பார்க்கப்பட வேண்டும் என்று பெண்கள் நினைக்கிறார்கள், தவறில்லை. ஆனால் பெண்களில் சிலர் இந்த நிலைக்கு இருக்கிறார்களே, அவர்களை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று வேசியை பற்றி ஒரு கவிதை எழுதுகிறார். வேசியை பற்றி ஒரு கவிதை எழுதுகிறார். ஆனால் புரிந்து கொள்ளப்படாமல் பெண் கவிஞர்களாலே, பெண் எழுத்தாளர்களாலே அதற்கு எதிர்ப்பானது பதியப்படுகிறது. இதுதான் நான் இன்றைய பெண்கள் தின நிகழ்ச்சியிலே இங்கே வந்திருப்போரும் சரி, இந்த காணொளி வெளியே பரவுகிற பொழுதும் சரி, கற்றுக்கொள்ளுங்கள் பெண்களே. இந்த சமுதாய அவலங்களை, நல்லதை மட்டுமே, நீங்கள் செய்கிற சாதனைகளை மட்டுமே சொல்லிவிட்டு இந்த சமுதாயத்தை சீர்திருத்த ஒருபோதும் முடியாது. அது வரலாறாக மாறி போய்விடும். வரலாறை சில பேர் தான் ஏற்றுக்கொள்கிறார்கள், சில பேர் அதில் ஆராய்ச்சிக்குள் போய் அறிவுக்கு ஏதேனும் எட்டுவதை எடுத்துக்கொள்கிறார்கள், இல்லை என்றால் அதனை விட்டு விடுகிறார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த பெண் சமுதாயத்திலே எல்லோரும் உயர்ந்த நிலைக்கு ஒரு நாள் பேசப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் வேண்டுமென்றே அந்த தொழிலுக்கு வரவில்லை. இந்த சமுதாயம் அவர்களை தள்ளி இருக்கிறது. அதற்கு பின்னால் ஒரு ஆணும் இருக்கலாம், அதற்கு பின்னால் ஒரு பெண்ணும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது இல்லையா? ஆகவே அது யார் என்பதை எல்லாம் தேடுவதை விட்டுவிட்டு அந்த சகோதரர் எழுதினார், இந்த சமுதாயத்தில் வேசி என்கிற ஒரு நிலை இருக்கக்கூடாது என்று எழுதினார். நான் அதற்கு பாராட்டி எழுதினேன். எல்லோரும் எதிர்ப்பு எழுதினார்கள், நான் பாராட்டி எழுதினேன். காரணம், நான் ஒரு ஆண் என்பதனால் இல்லை. என்னுடைய நோக்கம், கம்பன் எழுத்தாணி வாழ்வை கவியாக்கும், காமன் எழுத்தாணி உயிரோடு தீமூட்டும். ஆக இல்லறம் என்கிற இடத்தில், இன்னொரு பிறவியை படைக்கும் இடத்தில் ஒரு இயந்திரமாக, காட்சி பொருளாக பெண்ணை பார்க்கப்படாமல், அல்லது உடலுக்காக வேண்டி பெண் இன்று சமுதாயத்தில் அதுதானே நடந்து கொண்டிருக்கிறது. பாதுகாப்பில்லை, நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோமே. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால், பெண்ணுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளை எல்லாம் கொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் இது போன்ற படைப்புகளையும் படைத்துத்தான் ஆக வேண்டும். ஆகவே படைப்பு என்று வருகிற பொழுது பெண்களே, நீங்கள் துணிவாக போராடுங்கள் என்று நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். துணிந்து எழுந்து நில்லுங்கள், போராடாதீர்கள். போராடிக்கொண்டே இருக்க வேண்டும் வாழ்க்கை முழுவதும். போராட்டத்தை நிறுத்திவிட்டு நீங்கள் எப்பொழுது துணிந்து எழுந்து உங்கள் கைகளிலே எழுதுகோலை, நாவிலே நல்ல தமிழை நீங்கள் அதற்கான எதிர்ப்பினை பதிவு செய்ய துணிகிறீர்களோ அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் விடியும். பெண் எல்லோரையும் பாராட்ட தகுந்த ஒரு நிலை வரும். பாரதிதாசன் மகாகவி எல்லோரும் கேட்ட ஒரு பெண் சமுதாயத்தினை நாம் நிச்சயம் படைக்க முடியும். முடியாது என்கிற சொல்லை நாம் முயன்று முயன்று ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இங்கு பல விடயங்கள் முடியாமலேயே போய்க்கிருக்கிறது. ஆகவே நல்ல ஒரு தருணம், நல்ல ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு நமக்காக மிகவும் நெருக்கடியான சூழல். சென்ற வாரம் தன்னுடைய கணவருக்கு இருதய கோளாறு ஏற்பட்டு திடீரென்று அரிமா நிகழ்ச்சியிலிருந்து உடனடியாக ஓட வேண்டிய சூழ்நிலை. ஆனால் வருகிற புதன்கிழமை வரைக்கும் அம்மா அவர்கள் வருவார்களா இல்லையா என்கிற ஒரு நெருக்கடி சூழல். நாங்கள் அழைப்பிதழ் அடிப்பதிலே கூட குழம்பிக் கொண்டிருந்தோம். அந்த ஒரு சூழ்நிலையில் நல்ல வேளை சகோதரி சுமித்ரா தேவி அவர்கள் சொன்னார்கள், கவலைப்படாதீர்கள் ஐயா, நீங்கள் அழைப்பிதழை துணிந்து அடிக்கலாம். காரணம், அவர்கள் நிச்சயமாக வருவார்கள். ஏனென்றால் நான் அவர்களுடைய அலுவலகத்திற்கு சென்ற பொழுது, அவர்களை நான் பார்க்க சென்ற பொழுது அவர்களினுடைய நாட்காட்டியிலே சிரா இலக்கிய கழகம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் துணிந்து நிச்சயமாக அதனை செய்யலாம் என்று அவர்கள் சொன்ன நம்பிக்கையின் அடிப்படையிலே உண்மையிலேயே உங்களை தொடர்பு கொள்ள இயலவில்லை. உங்களுடைய சூழலில் தொடர்பு கொண்டு நீங்கள் நிகழ்ச்சிக்கு வந்துதான் ஆக வேண்டும் என்று நிர்பந்திக்கக்கூடிய நிலையிலும் எங்கள் மனம் இல்லை. ஆகவேதான் உங்களோடு பேச முடியவில்லை. இருந்த பொழுதும் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி சூழலில் அம்மா அவர்கள் வந்து இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்கள் அவசரமாக செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடி சூழலினால் எனக்கு அடுத்ததாக அவர்களினுடைய சிறப்புரை இருக்கும். நீங்கள் அனைவரும் கடைசி வரை இருந்து பொறுத்தருள வேண்டும். நன்றி.